அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
நன்றி. ஆக்சுவலி அப்துல் ரஹ்மான் சாருக்கு ஒரு முதல்ல ஒரு தொடங்கும் போதே ஒரு உற்சாகமாக தொடங்கிடுவோம் இந்த கூட்டத்தை. எல்லாரும் ஒரு கை தட்டலாமா? ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அனைவரையும் ஊக்கப்படுத்தும் வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் பேசிக்கலி ஆசிரியர்கள் வந்து எப்பயுமே அப்ரிஷியேஷன் அண்ட் ஊக்குவிப்பு இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகவே அப்துல் ரஹீம் சாரோட ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் நான் கலந்துக்கிறேன். ஏன்னா எங்கெங்க யாரெல்லாம் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க, என்னென்ன அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி மாணவர்கள், தொழில் முனைவோர்கள், தொழில் வளர்ச்சி அடைந்தவர்கள், இல்லை இப்போதான் துவக்க நிலையில் இருக்கவங்களை கூட வந்து அழைத்து விருதுகள் வழங்கி ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நான் வந்து உமா மகேஸ்வரி. I am running a Super Star Academy, Montessori kindergarten teachers training and counsellors and psychologist training, அந்த மாதிரி நிறைய ஒரு கோர்சஸ் இந்த கொடுத்துட்ருக்கோம். அபாகஸ், வேதிக் மேக்ஸ், அந்த மாதிரி நமக்கு சென்னையில் ஒரு 10 நிறுவனங்கள் இருக்குது. And also we are running many schools also. So basically I'm a teacher and இப்போ இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரோட ப்ரோக்ராம்ஸ் நிறைய கலந்துகிட்டு இருக்கேன். நிறைய தொழில் முனைவோர்களையும் பார்த்துருக்கோம், நிறைய பேரையும் கூப்பிட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் விருது வாங்க போறீங்க, நிறைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு விருது வாங்க போறவங்களுக்கெல்லாம் ஒரு பலத்த கரவொலி எழுப்பிடலாம் நம்ம. ஸோ ஒரு ஆரம்பத்தில் ஒரு குட்டி கதையோடு ஆரம்பிப்போம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா நம்மளோட முயற்சிங்கிறத நம்ம எந்த இலக்கை வந்து எப்படி வந்து அடையணும் அப்படின்றதுக்கான ஒரு குட்டி கதை. ஸோ ஒரு அரசர் இருந்தார். அவர் ஒரு கஜானா, அரசவைனா கஜானா இருக்கும் இல்லையா? அதாவது கஜானானா அரசருக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைரம் இது போன்ற நகைகள் எல்லாம் பாதுகாக்க வைக்கிற ஒரு பெட்டகம் கஜானா வச்சிருக்காரு. அந்த கஜானாக்கு ஒரு காவலாளியை அவர் நிர்ணயிக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ சிறந்த காவலாளியை தேர்ந்தெடுக்கணும். அப்பா வந்து அரசவையில் அறிக்கையை கொடுக்குறாரு. அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த கஜானாவை திறக்கிறதுக்கான கரெக்டான சாவியை யார் கொண்டு வரீங்களோ அவங்கள தான் நான் வந்து அந்த கஜானாவோட காவலாளியா நிர்ணயிக்க போறேன், நிறுவ போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அரசாங்க வேலை மாதிரி தானே அது. அரசாங்க கஜானாவோட காவலாளின்னா அது அரசாங்க வேலை இல்லையா? அப்போ எல்லாருக்கும் அந்த வேலைக்கு அடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒருத்தர் யோசிக்கிறாரு, ஏன் அந்த பூட்டையும் அந்த துளை அந்த இருக்கிற தோரணைகள்லாம் பார்த்து சைஸ் எப்படி இருக்கணும், உருளை சாவி போடலாமா, பட்டை சாவி போடலாமா, நீட்டு சாவி செய்யலாமா அப்படின்னு நிறைய கற்பனைகள் பண்றாரு. உடனே சாவி செய்யறதுக்கு கிளம்பிடுறாரு. இன்னொருத்தர் பார்க்குறாரு, சாவி செய்யறதுக்கு போய் செஞ்சுட்டு வரணும், லேட் ஆகும், அந்த பூட்டோட அந்த வடிவத்தை எப்படி உடச்சி எடுத்துடலாம், பேசாம நம்ம வந்து சுத்தியல் இதை வச்சு உடச்சி எடுக்கலாமா, எந்த மாதிரியான வெயிட்டான சுத்தியல் எடுத்துட்டு வந்தா இந்த பூட்டை உடைக்கிறதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ அந்த பூட்டுக்கான சுத்தியலை ரெடி பண்ண அவர் போயிடுறாரு. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை யோசிச்சு அதுக்கான வேலையை போய் போய் தயாரிச்சுட்டு வர்றதுக்கு கிளம்பிடுறாங்க. ஒருத்தர் மட்டும் என்ன யோசிக்கிறார், சரி என்னதான் பூட்டு அதை போய் பார்ப்போமேன்னு சொல்லி ரொம்ப கிட்டக்க போய் அந்த கதவை அழுத்தி தொடுறாரு. உடனே அந்த கதவு திறந்துக்குது. ஸோ அந்த கதவுக்கு பூட்டே இல்லை, பூட்டே இல்லாத கதவுக்கு தான் அவர் வந்து சாவி தேட சொல்லியிருக்காரு. ஸோ திறந்தவொடனே யார் அதை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே கஜா வேலைன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சு. ஸோ இதனோட நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து தூரமாக இருந்தே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு போகலாமா வரலாமா இதை பண்ணலாமா இதுக்கு இது தடை வருமா அதுக்கு அது தடை வருமான்னு யோசிச்சுட்டே இருக்கும். என்னைக்கு அதை இறங்கி நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக முடியும். ஸோ தொழில் முனைவோராக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தூரத்துல இருந்து யோசிக்கிறது, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு செயல்பாட்டில் என்னைக்கு இறங்குறோமோ அன்னைக்கு தான் நம்ம எல்லாருமே வெற்றியாளர்களாக மேடை ஏற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட நீதி. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் அவார்டு வாங்க வந்திருக்கீங்க, அவார்டு கொடுக்க நிறைய சீஃப் கெஸ்ட் நமக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் எதுவாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுன்றது தான் இந்த கதையோட நீதி. அண்ட் இந்த ஸ்டேஜில் பேசுறதுக்கான இனிய மாலை பொழுதுல உங்களை எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.